கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது பிரசங்கி மூன்றாம் அதிகாரத்திலே அந்த பதினோராவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அவர் சகலத்தையும் அதின் அதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார். அவர் சகலத்தையும் அந்தந்த காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார். திருமண காரியத்துக்காக போடக்கூடிய ஒரு வசனம். ஆகவே அந்த வசனத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னா, அவர் சகலத்தையும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். திருமண காரியம் முடிந்த உடனே அந்த வசனத்துக்கு முற்றுப்புள்ளி அல்ல. அவர் சகலத்தையும் என்று சொன்னால், அப்போ திருமண காரியத்துக்கு பிறகும் உங்கள் வாழ்க்கையில் அந்தந்த காலத்தில் அந்தந்த நேரத்தில் அவர் நேர்த்தியான காரியங்களை என்ன செய்வார், உங்கள் வாழ்க்கையில் செய்வார். அவர் சகலமும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட காரியங்கள். அப்போ ஒரு காரியத்தோடு நிறுத்துகிற தேவன் அல்ல. அதற்கு பிறகு நடக்கிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலத்திலையும் அந்தந்த காலத்தில் அந்தந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் நேர்த்தியான ஒரு மகிமையான காரியத்தை செய்வார். ஆண்டவர் தாமே அந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையிலையும் இன்றைக்கு ஒரு காரியத்தை அவர் செய்திருக்கலாம். ஆனால் இன்னும் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் அந்தந்த காலத்தில் அந்தந்த நேரத்தில் அவர் உங்களுக்கு நேர்த்தியான ஒரு காரியத்தை அவர் செய்வார். அவர் நாமத்தை உங்கள் வாழ்க்கையில் மகிமைப்படுத்துவார். அவர் சகலத்தையும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சகலம் என்று சொல்லப்படுகிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட காரியங்களை உங்களுக்காக உங்கள் வாழ்க்கைக்காக கர்த்தர் அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்தந்த காலத்தில் அந்தந்த நேரத்தில் அவர் நேர்த்தியாய் செய்து அவர் நாமத்தை உங்கள் வாழ்க்கையில மகிமைப்படுத்துவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து அவர் நாமத்தை உயர்த்துவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் ஆண்டவர் ஆசீர்வதியும். அவர் சகலத்தையும் அதின் அதின் காலத்திலே என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, ஒன்றுக்கு மேற்பட்ட காரியங்கள் உம்மிடத்துல உண்டு. உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகளுக்காக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் அந்தந்த காலத்தில் அந்தந்த நேரத்தில் அவங்களுக்கு தேவையானதை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.